Hi, hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஜென்ரலாக ஒரு விஷயம் நான் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் யோசித்தேன். எல்லாருமே நம்ம sbo ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை நான் வந்து எனக்கு தெ சில விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு. ஸோ அதை நான் ஷேர் பண்ணுறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக கேளுங்க, இல்லைன்னா உங்களோட விருப்பம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டீஸ் போர்டு அதோடைய இம்பார்ட்டன்ஸ், அது எ என்ன நோட்டீஸ் போர்டுனா என்ன, ஏன் அதில் இன்ஃபர்மேஷன் வருது, அதை நம்ம ஏன் அதை நிராகரிக்கிறாங்க சில பேர், நிராகரிக்கிறனால அவங்களுக்கு என்ன லாஸ் ஆகுது, இது எல்லாத்தையுமே நான் கிளியராக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப நாள் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ இன்றைக்கி இந்த டாப்பிக்கில் நான் பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நோட்டீஸ் போர்டு, ஓகேங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இங்கே எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் மேலே, ஆனால் எஸ்பிஓவில் த்ரீ லேக்ஸ் மேலே மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா two lakhs and thirty three something thousand members இங்கே இருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ நோட்டீஸ் போர்டு என்னது? டெலகிராமில் நம்ம sbo அஃபிஷியல் இது நமக்கு வந்து ஒரு டைரக்டான ஒரு கம்யூனிகேஷன். அதாவது நீங்கள் வந்து மற்ற அதர் கம்பெனிஸ்லேயோ எம்எல்எம்லேயோ அதர் ஜாப்ஸ்லேயோ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் எல்லா இடத்துலையுமே ஜென்ரலாக உங்களுக்கு வந்து கம்பெனிலேருந்து டைரெக்டாக ஒரு கம்யூனிகேஷன் உங்கள் யாருக்காவது கிடச்சிருக்கா டைரெக்டாக? நமக்கு எப்படி கிடைக்கும்? மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லீடர்ஸ் மேலே இருப்பாங்க, அவங்க ஒரு குரூப் வச்சுருப்பாங்க, அவங்க மூலமாக தான் நமக்கு கம்பெனி விஷயம் எல்லாமே நமக்கு தெரியும். கரெக்டு தானே? அவங்களுக்கு மட்டும்தான் கம்பெனியோட டைரக்ட் விஷயம் தெரியும், நமக்கெல்லாம் அவங்க மூலமாக தான் தெரியும். ஆனால் இங்கே ஒரே ஒரு குரூப்பு சேனலை ஆரம்பித்து அத்தனை மெம்பர்ஸும் ஒட்டு மொத்த டெலகிராம் எஸ்பிஓவில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் இங்கே இருக்கிறாங்க. ஒரு சிலர் வரல, அது வந்து அது அவங்களுடைய சாய்ஸ், ஏன்னு எனக்கு தெரியல. பட் இருக்கிற மெம்பர்ஸை நான் சொல்கிறேன், இவ்வளோ மெம்பர்ஸுக்கும் டைரெக்டாகவே கம்பெனிலேருந்து நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வருது, அப்டேஷன்ஸ் வருது. இது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இது உங்களுக்கு வந்து புதுசாக தெரியுதா, இல்லை வந்து இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு தெரியுதா?
இல்லை ரொம்ப பிடிச்சிருக்கா? அது உங்களுடைய சாய்ஸ். ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு எங்கேயுமே ஒரு டைரக்ட் கம்யூனிகேஷன் இல்லை, இங்கே இருக்குது. அப்போது இப்படி ஒரு இடத்துல இங்கேருந்து வர இன்ஃபர்மேஷனை நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன்? உங்களுக்கு இப்போ இந்த பிரேக் இருக்குது. ஸோ இந்த பிரேக் டைமில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்துலலாம் வர்றதுக்கு இஷ்டம் கிடையாது. எப்படியும் வெப்சைட்டில் டேட்டு போட்டிருக்காங்க. ஸோ அந்த டேட்டு படியே நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ வந்து நம்ம பார்த்துப்போம், அது வரைக்கும் நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ இந்த பிரேக்லேயும் நமக்கு வந்து ஒரு அப்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க. நிறைய அப்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரோடைய லென்த் ஆடியோ அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அதில் நிறைய விஷயம் இருக்கும். ஆனால் அதில் நிறைய பேருக்கு என்ன தோணுது அப்படின்னா, கம்பெனி பிரேக் விட்டாங்க, அதை ஆரம்பிக்கல, அதை பார்க்க மாட்டாங்க, ஆனால் இவங்க உட்காந்து நிறையா கதை சொல்லுவாங்க, இவங்க சொல்கிற கதையெல்லாம் யார் கேட்டுட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கீங்க. சரி, ஓகே, நீங்கள் வந்து இப்போ இந்த விஷயம் எதுவுமே நீங்கள் கேட்கல. இப்போது சார் சொன்ன ஆடியோலாம் நீங்கள் கேட்கல. இப்போ இப்போ இன்னைக்கு கூட நேற்று கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க நோட்டீஸ் போர்டில், நம்மளுடைய எஸ்பி அஃபிஷியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லியிருந்தாங்க. அண்ட் நமக்கு வந்து என்ன மாதிரி சேலரி வேணும் அப்படி உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபிஃப்டி தௌசண்ட் அபவ். சரியா? இது ஒரு மந்த்துக்கு, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு தராங்க. நீங்கள் எல்லாமே மிஸ் பண்ணுறீங்க. அதுக்கு முந்தினத ஆடியோ ஒன்று போட்டிருந்தாங்க, அதில் நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க சார். ஃப்யூச்சர் கான்செப்ட் பற்றி ஒரு ரெண்டு மூணு விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்களா? நீங்கள் கம்பெனி லான்ச் ஆன பிறகு வருவீங்க, அப்போது உங்களுக்கு என்ன விஷயமே தெரியாது. இதில் உள்ள நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து முக்கியமான விஷயமும் சொல்லியிருந்தாங்க, மெயில் போடுறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு அப்போல்லாம் ஒன்றுமே தெரியாது. லாஸ்ட்டில் வந்து ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை இருக்கே, நான் என்ன போய் செய்வேன், எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்ட்டு வந்து கேட்பீங்க. யார்கிட்ட? கமாண்டர்ஸ் கிட்ட வந்து கேட்பீங்க. கரெக்டாக? எதுக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்து லாஸ்ட்டில் வந்து அந்த விஷயத்த நீங்கள் கேட்கணும்? ஏன் ஆக்டிவாக இருக்கலாமே? உங்களுக்கு வந்து எல்லா அப்டேஷன்ஸும் ஒன்று ஒன்றா தராங்களே, ஏன் நீங்கள் அதை ஏன் நிராகரிக்கிறீங்க? ஏன் நீங்கள் அதை உதாசீனப்படுத்துறீங்க? உங்களுக்கு வந்து இன்கம் எப்போ வருமோ அப்போ தான் நீங்கள் உள்ளே வருவீங்களா? இல்லைன்னா நீங்களாம் வரவே மாட்டீங்களா? இந்த மாதிரிலாம் தயவுசெய்து இருக்காதீங்க. நோட்டீஸ் போர்டுன்றது அவ்வளோ முக்கியமான விஷயத்தில் டைரெக்டாக நமக்கு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது எல்லாமே நீங்கள் கவனமாக நீங்கள் கேளுங்க. இதை நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு எந்த டவுட்டுமே வராது.
எங்களுக்கு நிறையா ப்ரைவேட் மெசேஜ் வரும். நிறைய பேருக்கு நோட்டீஸ் போர்டுனா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்னதுன்னு கேட்குறாங்க. நோட்டீஸ் போர்டுனா என்னதுன்னு கூட தெரியல. அப்போது ஒருத்தர் வந்து ஒருத்தர் கீழே நீங்கள் ஒருத்தரை சேர்க்குறீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ரெண்டு விஷயம் முக்கியமாக சொல்லணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்குன்னு நிறையா நீங்கள் ஏதாவது குரூப் வச்சுருந்தீங்கன்னா அந்த குரூப்பில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும். அடுத்தது நோட்டீஸ் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது, அதில் நீங்கள் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும். அங்கே விஷயம் சொல்லுவாங்க, அதை நீங்கள் கவனிங்க. கம்பெனிலேருந்து டைரெக்டாக வருது, அந்த விஷயத்தை நீங்கள் கேட்டுக்குங்க. ஓகேவா? இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் சொல்லி உங்கள் டீம் மெம்பர்ஸை நீங்கள் கரெக்டாக கைட் பண்ணீங்க அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போல் போட்டு டூ டேஸ் ஆகுது. ஆ பாருங்க, one lakh thirty nine thousand members மட்டும்தான் பார்த்துருக்காங்க. ஆனால் அதில் ஓட் போட்டிருக்காங்க one lakh twenty one thousand. அப்போ மற்ற மெம்பர்ஸ் ஓட்டும் போடலை, பார்த்துட்டு போயாச்சு. ஆமாம், இது சும்மா கேட்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் எங்கே தருவாங்க, எல்லாம் சும்மா ஓப்பன் ஆனால் தான் தெரியும் அப்படின்னு அப்படியே ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வாங்கியிருப்பீங்க இன்கம். நியூ மெம்பர்ஸில் ஓரளவுக்கு வாங்காத இருப்பாங்க, மீதி எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. ஏன்னா இவ்வளோ நாள் பிரேக்கில், ஓ ஏன்னா சும்மா வந்து ஒரு பிரேக் விட்டுட்டு அவங்களும் போயிட்டாங்க, நாங்கள் நினச்ச நேரத்தில் வந்து தரப்போன்னு சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அதனால உங்களுக்கு அப்படி தான் மைண்ட் தெரியும். இங்கே இருக்கிற ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் மெம்பர்ஸ் மேலே இருக்காங்க. பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போது அண்ட் ஓட் போட்டது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் தான். இதே மாதிரிலாம் நீங்கள் வந்து அமைதியாக இருந்தீங்க, நோட்டீஸ் போர்டுக்குள்ளே வராமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டம் உங்களுக்கு தான், கம்பெனிக்கோ யா மற்றவங்களுக்கோ கிடையாது, உங்களுக்கு தான். இந்த விஷயத்தை தெரியாமல் இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் சம்மந்தமாக நஷ்டம். எப்பவுமே வந்து ஒரு கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அது பார்ட் டைம் கம்பெனியாக இருந்தாலும் ஃபுல் டைம் கம்பெனியாக இருந்தாலும் அந்த கம்பெனிலேருந்து சில விஷயம் இருக்கும், அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். உங்களை வந்து அவங்க வந்து அதாவது என்ன சொல்கிறது, நிறைய டாஸ்க்கோ டார்கெட்டோ அந்த மாதிரிலாம் எதுவுமே அவங்க தரல. ஜஸ்ட்டு ஒர்க்கு பண்ணுறீங்க, உங்களுடைய டீமை பார்க்குறீங்க, நோட்டீஸ் போர்டில் வர அப்டேஷன்ஸை கேட்குறீங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் செஞ்சாலே போதுமே. இதில் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம், ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இதை பண்ணாலே போதுமே. தயவுசெய்து இனியாச்சும் எல்லாரும் நோட்டீஸ் போர்டு மேலே ஒரு நோட் பண்ணி வைங்க, சரியா? அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், கம்யூனிகேஷன் இருக்கிற விஷயம், அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவனமாக ரெகுலராக நோட்டீஸ் போர்டில் வந்து பாருங்கள். விஷயம் வந்திருக்குன்னா அதை பொறுமையாக கேளுங்க. அந்த ஆடியோ மெசேஜ் சார் ஆடியோ மெசேஜை ஸ்கிப் பண்ணியோ இல்லை ஸ்பீடு அதிகமாக படுத்தியோ கேட்காதீங்க. அதை கேட்டு முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு வேலையாக நினைக்காதீங்க. என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்றதை பொறுமையாக கேளுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கேளுங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது.
அதனால் எல்லாருமே வந்து நோட்டீஸ் போர்டை வந்து பாருங்கள். இப்போ உங்களுக்கு நான் புரிஞ்சிருக்கோம் நோட்டீஸ் போர்டால் என்னென்ன லாஸ் உங்களுக்கு, என்னென்ன கெயின் உங்களுக்கு, இதை நீங்கள் எந்த மாதிரி யூஸ் பண்ணும் அப்படின்றது நான் கிளியராக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் எனக்கு கண்டிப்பாக நிறையா பண்ணுவாங்க. நான் அதை பற்றிலாம் நான் கவலையே பட மாட்டேன். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, நான் ஷேர் பண்ணிட்டேன். இதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க, ஏற்றுக்க முடியாதவங்க இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருங்க. கடைசியில் லாஸ்ட்டில் உங்களுக்கு அப்போது எந்த விஷயமும் தெரியாமல் பிளாங்காக இருப்பீங்க. அப்போது உங்களுக்கு அதோட வேல்யூ என்னன்ட்டு தெரியும். ஸோ நோட்டீஸ் போர்டை மறக்காமல் கவனமாக எல்லா விஷயத்தையும் காது கொடுத்து பொறுமையாக கேளுங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கேளுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஆடியோ, ஒரு நாளைக்கு இல்லை, அவங்க எப்போல்லாம் போடுறாங்களோ அப்போ ஒரு ரெண்டு ஆடியோ போடுவாங்க, இல்லை ஒரு ரெண்டு ஆடியோ மூணு ஆடியோ எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் ஒரு அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அவங்க போட மாட்டேங்கிறாங்க இல்லையா, அப்டேஷன்ஸ் இருக்குன்னு. அப்போ அந்த மூணு நாள் நாலு நாள் இந்த ஒரு ஒரு ஆடியோவை பொறுமையாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? நீங்களும் நோட்டீஸ் போர்டை போய் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் டீம் மெம்பர்ஸ் இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் பார்த்த விஷயத்த அவங்ககிட்ட சொல்லாதீங்க, அவங்கள நோட்டீஸ் போர்டு பார்க்க வைங்க. இப்போ நாலு பேர் இருக்காங்கன்னா நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா நாலாவது பேர்கிட்ட காது அவங்ககிட்ட என்ன நான் நீங்கள் சொன்னதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நாலாவது பர்சன் வந்து நீங்கள் சொன்ன விஷயத்த அவங்க சொல்ல மாட்டாங்க. நடுவில் நிறைய விஷயம் மாறி இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு உங்களோட விஷயத்த நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸ் கிட்ட போய் சொன்னீங்கன்னா அது இன்னொருத்தர் இன்னொரு இன்னொருத்தர்கிட்ட போய் நிறைய விஷயம் மிஸ் பண்ணுவாங்க. அவங்கள டேரெக்டாக நோட்டீஸ் போர்டில் போய் பார்க்க சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ எல்லோரும் நோட்டீஸ் போர்டு இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு இதை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஓகேவா? Thank you families.